சமீபத்தில் எங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு திருச்சபை நிகழ்ச்சியில் ஒரு பிரபலமான ஊழியக்கார் வந்து அவர் வந்து பிரசங்கம் பண்ணுகிற வேளையில் ஒரு உதாரணத்தை சுட்டி காட்டினார். அந்த உதாரணத்துடைய முன்பகுதி பின்பகுதி எல்லாத்தையும் நான் சொல்ல விரும்பலை. அவர் சில காரியங்களை சொல்லுகிற பொழுது கோயம்புத்தூரில் ஒரு சபையை வந்து சுட்டி காட்டினார். அந்த சபையில் வந்து அந்த பாஸ்டர் என்ன பண்ணுவாராம், பொதுவாக காணிக்கை வந்து அவங்க காமனாக வந்து ஆஃபர்டரி கலெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அப்பால் அவர் வந்து ஒரு தட்டு வச்சுட்டு இருப்பாராம். எதுக்குன்னு சொன்னால் ஸ்பெஷல் ஆஃபர்டரி, விசேஷ படைப்பு, பெரிய அமௌண்ட் இல்லைன்னா ஒரு பெரிய கோல்டு அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கறது. அது எதுக்குன்னு சொன்னால் சாதாரணமாக காணிக்கை கொடுக்குற அது ஒரு பகுதி, இது விசேஷ நன்மைக்கு, விசேஷ ஆசீர்வாதத்துக்கு, ஸ்பெஷலாக ஏதோ மிராக்கிள் இராக்கிள் நடக்கணுமா, அதுக்கு கோல்டு செயின் அது இது அந்த மாதிரி நிறைய நகைகள் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு ஆஃபரிங் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை சொல்லுகிற பொழுது இதை சுட்டி காட்டுகிறார். அப்போ எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது, ஒரு திருச்சபையில் காணிக்கை மக்கள் கொடுக்குறாங்க, அந்த காணிக்கை கொடுக்கின்ற அந்த பின்னணியில் அவங்க என்ன வேணாலும் காணிக்கை கொடுக்கலாம். செயினை கொடுக்கட்டும், மோதிரத்தை கொடுக்கட்டும், கம்மலை கொடுக்கட்டும், என்ன வேணாலும் கொடுக்கட்டும். ஆனால் அதற்கு தனியாக போதகர் வந்து ஒரு தட்டு வைத்து கொண்டு அதில் வந்து ஸ்பெஷல் காணிக்கை, அந்த ஸ்பெஷல் காணிக்கை, ஸ்பெஷல் ஆஃபரிங், ஸ்பெஷல் பிளஸ்ஸிங் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் என்ன வியாபாரமாக பண்ணிகிட்டு இருக்காரு? பையில் காணிக்கை போட்டால் ஓரளவுக்கு தான் உனக்கு நன்மை செய்ய முடியும், அதுக்கு மேலெல்லாம் என்ன பண்ண முடியாது. ஸ்பெஷலாக ஏதாவது கொஞ்சம் வெயிட்டாக போடு, கொஞ்சம் நல்ல ஒரு வெயிட்டான அமௌண்ட்டு கொடு, இல்லைன்னா கழுத்தில் காதில் விரலில் கிடக்கிற கழட்டி போடு, அப்போ நான் மிராக்கிள் பண்ணுவேன், இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்காரா? ஏன் ஒரு திருச்சபையில் ஒரு பொதுவான காணிக்கை முறை இருக்கும்? நீங்கள் என்ன கர்த்தருக்கு கொடுக்குறீங்களோ அதை கொடுங்க. அப்படி தானே பழைய ஏற்பாட்டில் இருந்தது. பையில் போடுறதுக்கு ஒரு காணிக்கை, கையில் கொடுக்கறதுக்கு ஒரு காணிக்கை. ஒரு பாஸ்டர் இப்படி இன்னொரு திருச்சபையில் அவருடைய அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழக்கமாக பையில் போடுறதெல்லாம் அங்கே போடுங்க, ஆனால் ஸ்பெஷலாக போட வர்றதை என்கிட்ட கொண்டு வாங்க, நான் உங்களை வந்து ப்ளஸ் பண்ணி விடுறேன். அப்போ பையில் காணிக்கை போடுறவங்களுக்கு ப்ளஸ்ஸிங் கிடையாது, ஸ்பெஷலாக கொடுக்குறவங்களுக்கு. அப்போ என்ன, அவர் யார் யார் நமக்கு வெயிட்டாக காணிக்கை கொடுக்குறாங்க அதை பார்க்க விரும்புகிறார். இவர் பார்க்குறாரே அப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம அவர் கையில் கொடுக்க சொல்கிறார் காணிக்கையை, சாதாரண காணிக்கையை பையில் போட சொல்கிறார், ஸ்பெஷல் காணிக்கையை வந்து கையில் கொடுக்க சொல்கிறார். இப்போ நாம் வந்து கொண்டு வந்த காணிக்கையை பையில் போட்டால் அது வந்து ஆனரி காணிக்கை, அவருடைய கவனத்தை ஈர்க்க முடியாது. இப்போ அவர்கிட்ட கொண்டு காணிக்கை கொடுக்குற வெள்ள பையில் போடுகிற அமௌண்ட்டை போட்டால் ரொம்ப வந்து மேக்கிற அமௌண்ட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ண, கொஞ்சம் வெயிட்டாக கொடுக்க முடியாது. எந்த விதமாக சைக்கலாஜிக்கலாக சில விஷயங்கள் வந்து மக்களுடைய மைண்டில் ட்விஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள். பையில் ஒரு போடுற ஒரு காணிக்கை, கையில் கொடுக்குற ஒரு காணிக்கை, என்ன விதமான காணிக்கைகள்லாம் என்ன கேட்குறாங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், சில நேரங்களில் சிலர் உணர்ச்சி வசப்பட்டு செயினை கழட்டி கொடுக்குறாங்க, கம்மலை கழட்டி கொடுக்குறாங்க, மோதிரத்தை கழட்டி கொடுக்குறாங்க, ஏன் நிறைய பேர் தாலியை கூட கழட்டி கொடுக்குறாங்க. சென்னையில் ஒரு திருச்சபை கட்டி எழுப்பப்பட்ட ஒரு சூழல், அந்த திருச்சபையுடைய ஃபவுண்டர் ஒரு முறை சொல்லும் பொழுது, இந்த திருச்சபையினுடைய அஸ்திவாரம் நிறைய தாலிகள் இருக்குது அப்படின்னார். ரைட். இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டவரே நீர் இந்த நன்மை செய்தால் இந்த செயினை கொடுத்துருவேன், இந்த மோதிரத்தை கொடுத்துருவேன், இந்த தாலியே கழட்டி போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பொருத்தல் இருக்குது. இதெல்லாம் தேவையில்லாதவைகள். கர்த்தரிடத்துல நீங்கள் நன்மை பெற கிருபையை தேடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் தர விரும்புகிறார் சொல்றார். It is because of his grace. நீங்கள் அவருக்கு ஏதோ ஒன்று கொடுப்பீங்க, உங்ககிட்ட ஏதாவது அவருக்கு வாங்குறது கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அல்ல. நீங்கள் ஆண்டவருடைய எந்த ஒரு நன்மையும் பணத்தையோ பொருளையோ சொத்தையோ கொடுத்து வாங்க முடியாது. அது கொடுக்கறதெல்லாம் நீங்கள் வேற கண்ணோட்டத்தில் கர்த்தருக்கு நீங்கள் சந்தோஷமாக செய்யணும், அது வேற விஷயம். ஆனால் ஒரு நன்மையை பெறுகிறதற்கு எதையும் நீங்கள் வந்து பொருத்தனை பண்ணக்கூடாது. இது புதிய ஏற்பாடு, பொருத்தனின் காலம் அல்லவே அல்ல. ஆண்டவரை இதை செய்தால் எனக்கு அதை செய்வேன், இந்த மாதிரி எனக்கு வேலை வாங்கி கொடுத்தா நான் வந்து உமக்கு முதல் மாத சம்பளத்தை கொடுப்பேன், தேவைப்பட்டால் ஒரு வருஷ சம்பளத்தையே கொடுப்பேன் அப்படிலாம் இல்லை. இல்லை எனக்கு ஒரு வீடு வாங்குறதுக்கு வசதி கொடுத்தா நான் உமக்கு ஒரு பிளாட்டு கொடுப்பேன், இந்த மாதிரிலாம் கான்ட்ராக்ட் பேசக்கூடாது. தேவனுடைய நன்மையை பெற கிருபையை தேடுங்க, ஆண்டோடைய இரக்கத்தை தேடுங்க, ஆண்டோடைய அன்பை தேடுங்க. பணத்தை, பொருளை, ஆபரணங்களை தருவதாக கர்த்தரோடு பேரம் பேசாதிருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஆண்டவருக்கு விசேஷமாக காணிக்கை கொடுத்தா விசேஷமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் சொன்னால் அது உண்மையான தேவ ஊழியக்காரருடைய வார்த்தை இல்லை, அது ஒரு ஃப்ராட். இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. காணிக்கை கொடுக்கிற அந்த செயல்பாடு வேற, ஆசீர்வாதங்கள் பெறுகிற செயல்பாடு வேற. ஆசீர்வாதங்கள் கிருபையில் வருது. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறது வந்து நம்ம காசு பணம் கொடுப்போங்கிறதுக்காக அல்ல. அதனால் நீங்கள் வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து திருச்சபையில் வந்து சாட்சி சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி நேர்ந்து கொண்டேன், இந்த மாதிரி வேண்டிக் கொண்டேன், இந்த மாதிரி பொருத்தனை பண்ணேன், நீர் இந்த மாதிரி பண்ண எனக்கு இப்படி பண்ண கர்த்தர் எனக்கு கிருபையாக. பாருங்கள், பொருத்தனை பண்ணதுனால அவர் செஞ்சிருக்கிறார். அப்புறம் எப்படி கிருபை வருது? என்ன சொல்கிறீங்க? இப்போது கிருபை சொல்ல நீங்கள் ஒன்றும் பொருத்தனை இல்லாமல் ஆண்டவர் எனக்கு ஒரு நன்மை தேவைப்படுது, ஒரு அற்புதம் தேவைப்படுது, ஒரு சுகம் தேவைப்படுது, ஒரு உதவி தேவைப்படுது, கடன் பிரச்சனை விடுதலை தேவைப்படுது, என்ன செய்யணும்? ஒரு கிருபை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கர்த்தரை பெரிதான கிருபையினால ஆண்டவருக்கு நான் ஒரு பொருத்தனை செய்தேன், அந்த பொருத்தனை ஆண்டவர் கேட்டு எனக்கு செய்தான்னு சொன்னால் வாங்காமல் செய்யலைல்ல, அப்போ அது ஒரு வியாபாரம் தானே. எனவே அருமையான இது போன்ற ஒரு தவறான முன்மாதிரியை உருவாக்காதீங்க. சபையில் வந்து நின்று கொண்டு நான் ஆண்டவரிடத்துல பொருத்தனை செய்தேன், வீட்டை தருவேன்னு சொன்னேன், வேலை கிடைச்ச சம்பளம் தருவேன்னு சொன்னேன், இல்லைன்னு சொன்னால் என் பையனை ஊழியத்துக்கு அனுப்புவேன்னு சொன்னேன், இதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. இதெல்லாம் வேதாகமத்தில் இல்லை, புதிய ஏற்பாட்டில் இல்லை. பிள்ளைகளைப் போல அப்பா பிதாவை என்று கூப்பிடும்படியான ஒரு சூழலுக்கு நீங்கள் வரணும்.
காசை தரேன், பணத்தை தரேன், பிளாட்டை தரேன், இல்லைன்னு சொன்னால் சதுர அடிக்கு இவ்வளோ பணம் தரேன், இல்லை 6 10 சதுர அடி 20 இந்த கதையெல்லாம் வேணாம் வேணாம். ஆண்டவரிடத்துல நீங்கள் அவரை கிருபை உள்ளவர் நம்பி விண்ணப்பம் பண்ணுங்க, வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து ஆண்டவர் செய்த நன்மைக்கு பதிலாக திருச்சபையில் பலர் நடுவில் வந்து நின்று கொண்டு ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைக்கு பதிலாக நான் அணிந்து கொண்டிருந்த இந்த ஆபரணத்தை ஆண்டவருக்கு கொடுக்குறேன், நான் அணிந்து கொண்டிருந்த இந்த வளையலை கொடுக்குறேன், நான் அணிந்து கொண்டிருந்த இந்த கம்மலை கொடுக்குறேன். ஏன் ஒரு சிலர் வந்து இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் இதற்கு மேல் வந்து இந்த தாலி செயினை எனக்கு வேண்டாம், ஆண்டவருக்கே கொடுத்துட்றேன், ஏன்னா அவரே நன்மை செய்தார். இதெல்லாம் உங்களுக்கு பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் நல்ல பக்தியாக இருக்கும். ஆனால் கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு பதிலாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், விரலில் கிடக்கிற மோதிரத்தை கழட்டி போடுறதில்ல, கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி போடுறதில்ல, இல்லைன்னா தாலியை கழட்டி போடுறதில்ல, இல்லைன்னா நீங்கள் அவருக்கு ஒரு பிளாட்டு கொடுக்கறதில்ல, இல்லைன்னா ஒரு மாதம் சம்பளம் கொடுக்கறதில்ல. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறாரா, உங்களுக்கு உதவி செய்திருக்கிறாரா, உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறாரா, நீங்கள் செய்ய வேண்டியது அவருக்கு பிள்ளைகளாக சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழணும். அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மறுபுறப்படைந்து பிள்ளைகள் என்கிற நிலைமை வந்து தேவாவியை பெற்று அப்பா பிதாவை கூப்பிடும்படியான பாக்கியத்தில் வந்து அவருக்கு நீங்கள் சாட்சியாக வாழணும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இதை விட்டு விட்டு ஆண்டவர் செய்த நன்மைக்கு பதிலாக நான் இந்த செயினை கொடுக்குறேன், மோதிரத்தை கொடுக்குறேன், இந்த மாதிரி சொல்லுகிற வேளை கேட்குறவங்களுக்கு இது என்ன சாட்சியாக மாறுது? ஆண்டவர் நமக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னா நாம் என்ன பண்ணணும்? அவருக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும், இல்லைன்னா செயினை கழட்டி கொடுக்கணும். அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நாம் செயினை கழட்டி கொடுக்காதனால தான், தாலியை கழட்டி கொடுக்காதனால தான், மோதிரத்தை கழட்டி கொடுக்காதனால தான், நாம் இந்த மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்காதனால தான் ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிக்கலை. ஆண்டவர் ஆசீர்வாத பிஸ்னஸ் பண்ணலை, அது இந்த பாஸ்டர் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவருடைய பேரில் ஆண்டவர் பண்ணலை. புதிய ஏற்பாடு அப்படி சொல்லலை, எங்கேயுமே சொல்லலை. எங்கேயுமே புதிய ஏற்பாட்டினுடைய சத்தியத்தில் பொருத்தனை இல்லவே இல்லை. நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஒரு நன்மை கேளுங்க, அதுக்கு பொருத்தனை செய்கிறதா என்ன தெரியுமா? ஆண்டவர் என்னை உமக்கு தருகிறேன், அவ்வளோதான். அதுதான் அவர் தம்மை நமக்கு கொடுத்தா நாம நம்மை அவருக்கு கொடுக்கணும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பொருத்தனை. வேற ஒரு பொருத்தனையும் செய்ய வேண்டிய தேவையில்லை. அதுபோல் சபை நடுவில் ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைக்காக நான் இந்த பெரிய தொகையை கொடுக்குறேன், இந்த செயினை கொடுக்குறேன், ஆண்டவருக்கு உதவட்டும், ஆண்டவருடைய ஆலயங்கிட்ட உதவட்டும், ஆண்டவருடைய கோயில்கிட்ட உதவட்டும். அதை நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஆண்டவரோட பேசுங்க. ஆண்டவர் நீ எனக்கு நன்மையில் நிறைய செஞ்சிருக்கிறேன், எனக்கு ரட்சிப்பை கொடுத்துருக்கேன், எனக்கு பரிசுத்தாவியை கொடுத்துருக்கேன், எனக்கு தேவனுடைய பிள்ளை அந்தஸ்தை கொடுத்துருக்கேன், எனக்கு உண்மையை நினைக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் உங்களுடைய ஊழியங்களுக்காக நான் இதை கொடுக்குறேன். நீங்கள் ஆண்டவரோட பேசி அமைதியாக கொடுங்க. அதை 4 பேருக்கு மத்தியில் வந்து சாட்சி சொல்லும் பொழுது மற்றவர்களும் இதுதான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கான வழின்னு நினைக்கிறாங்க.
நீ நிறைய அந்த ஜபக்கூட்டம் நடத்துகிற ஊழியக்காரர்களுடைய பத்திரிகையில் வருகிற சாட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவ்விதமாக அந்த ஜெப கூடுகை கட்டுவதற்காக, ஜெப கட்டணம் கட்டுவதற்காக 10 சதுரடிக்கான காசை கொடுத்தேன், இல்லை ஒரு 10,000 கொடுத்தேன், இல்லை ஒரு 50,000 கொடுத்தேன், எனக்கு அப்படியே அந்த வருடமே அந்த மாதமே ஒரு பெரிய வீடு கிடச்சிது. கொடுத்தது 1000 ரூபாய், கிடச்சது 50 லட்சம். இதை நீங்கள் கேட்குறவல்ல, இதை கேட்குறவன் என்ன பண்ணுவான்? ஆண்டோட ஆசீர்வாதம் போகிறவங்க எப்படி வருவான்? நாமும் இதை மாதிரி 10,000 கொடுப்போம், கடனை வாங்கியே கொடுப்பேன்னா 10,000 கொடுத்தா நிச்சயம் 50,000 கிடைக்கும், 50 லட்சம் கிடைக்க போகுது. இது போன்ற விதமான பொருளாதார காரியங்களை அடிப்படையாக வைத்து ஆசீர்வாதம் தேடாதீங்க. இதை நீங்கள் சாட்சியாக சொல்லி மற்றவர்களுக்கு தவறான முன்மாதிரி ஆகாதீங்க. இதை ஊழியக்காரர்கள் என்கரேஜ் பண்ணுறது இதை விட கேவலமானது. கர்த்தர் அவர்களுக்கு செய்த நன்மைகளுக்காக, கர்த்தர் அவர்களுக்கு செய்த நன்மைகளுக்காக காசையை தர சொன்னார், ஆபரணத்தை தர சொன்னார். அப்படி நீங்கள் செய்யணும். செய்வ சந்தோஷத்தில் நம்ம எல்லாம் செய்யலாம். வீட்டை வேணாலும் கொடுங்க, பிளாட்டை வேணாலும் கொடுங்க, சொத்தை வேணாலும் கொடுங்க, சைலண்டாக கொடுத்துருங்க. ஆனால் இதை நீங்கள் வந்து சபை நடுவில் வந்து ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைக்கு பதிலாக இதை செஞ்சேன் அப்படின்னா அங்கே இருக்கிற மற்றவங்களுக்கு என்ன எண்ணம் வரும்? நாமும் இதை மாதிரி செஞ்சால் தான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவங்க வீட்டே கொடுத்துருக்குறாங்க, அவங்க செயினே கொடுத்துருக்குறாங்க, தாலியே கொடுத்துருக்குறாங்க. நான் அநேக வருஷங்களுக்கு முன்பாக திருப்பத்தூர் என்கிற இடத்துல நடந்த ஒரு உபவாசம் கூட ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி, அப்போ அன்றைக்கு அதை முன்னின்று நடத்தின ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தார். என்ன அறிவிப்புன்னு சொன்னால், இந்த கூடுகை நடத்துறதுக்கு நம்ம இடத்துல இப்போ பணம் இல்லை, நிறைய ஷார்ட்டேஜ் இருக்குது, அப்போ என்ன செய்யறது கர்த்தருடைய சமூகத்தில் நான் யோசிச்சேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணார்னா, நான் இதனுடைய தேவை சந்திக்கிறேன், என்னுடைய கடிகாரத்தை கழட்டி கொடுக்குறேன். அவர் ரொம்ப ஒரு காஸ்ட்லி கடிகாரம்னு நினைக்கிறேன். நான் அந்த கூட்டத்தில் கலந்துருந்தேன். கடிகாரத்தை கழட்டி நான் ஆண்டவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னாரு. அவ்வளோதான். அந்த கூட்டத்தில் இருந்து அவங்கவுங்க மோதிரத்தை கழட்டினாங்க, செயினை கழட்டினாங்க, கோல்டை நிறைய அள்ளி கொடுத்தாங்க, பணத்தை கொடுத்தாங்க. அப்புறம் அறிவிப்பு வருது, நமக்கு தேவைப்படுகிறதை விட மிக அதிகமாக வந்துச்சு. இதுக்கு தானே இதெல்லாம் பண்ணது. இப்போ ஆண்டவருக்கு இவர் வந்து கடிகாரத்தை கொடுக்கறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு பப்ளிக்கில் இந்த விதமாக அனௌன்ஸ் பண்ணியே கொடுக்கணும். அவர் என்ன பண்ணியிருப்பார், ஜென்ரலாக அந்த ஆர்கனைஸ் பண்ணுறவங்கள்ட்ட, எப்பா நமக்கு நிறைய ஷார்ட்டேஜ் இருக்குது, என்னால் இயன்றது என் கடிகாரத்தை கொடுக்குறேன், அதனால் விலை உள்ள கடிகாரம், நீங்கள் அதை விற்று எதாவது பண்ணுங்க, சைலண்டாக பண்ணுவோம். கூட்டத்தில் வந்து அறிவிக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி பண்ணுறேன், அது மாதிரி நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுங்க, சின்ன மீனை போட்டு நம்ம பெரிய மீனை பிடிக்கிறது மாதிரி இது ஒரு வேலை. எனவே இது போன்ற முறைகளை விட்டு விலகுவோம். நாம் இந்த மாதிரி கொஞ்சம் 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 பண்ணி கிறிஸ்தவத்தினுடைய ஒரு மகிமையை வந்து நாம் வெளியே தெரிய விடாதபடி மறைச்சிட்டோம். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பக்தியான சாட்சி மாதிரி தெரியுது. நீங்கள் ஆண்டவருக்கு என்ன வேணும் கொடுங்க, ஆண்டவருக்கு உங்களுக்கு அது இருக்கட்டும். அதை விட்டு விட்டு பெரிய விளம்பரம் பண்ணிக்கிட்டு ஆண்டவர் எனக்கு நன்மை செஞ்சார், அதுக்கு பதிலாக நான் இந்த செயினை கொடுக்குறேன், இந்த காப்பை கொடுக்குறேன், இந்த மோதிரத்தை கொடுக்குறேன், உங்களுடைய செயினுக்காக மோதிரத்துக்கு ஆண்டவர் செஞ்சாரா? இல்லை இதை கேட்குற மற்றவங்களுக்கு என்ன எண்ணம் வரும்? ஐயோ உறுத்துனாரே அவங்களுக்கு, நாம் கழுத்தில் செயினை போட்டுட்டு இருக்கிறோமே, கையில் வளையத்தை போட்டு கொண்டிருக்குமே. சிலர் பார்த்துருக்குறோம், இனிமேல் எனக்கு ஒன்றுமே செயின் தேவை கிடையாது, வளையம் தேவை கிடையாது, ஆண்டவர் எனக்கு பெரிய நன்மை செய்கிறார், என் கழுத்தில் எல்லாம் கழட்டி போட்டுறேன், ஆண்டவர் உங்களை அப்படி செய்ய சொன்னாரா?
நான் உனக்கு இவ்வளோ பெரிய நன்மை செஞ்சுருக்கேன், இனிமேல் நீ வளையல் போடாத, இனி மோதிரம் போடாத, செயின் போடாத ஆண்டவர் சொன்னார் சொல்லவே மாட்டார். நீங்கள் இமோஷனலாகி ஏதாவது செஞ்சுருப்பீங்க. ஏன்னா விவேகெல்லாம் சாட்சிகளாக மாறக்கூடாது. இதை பாஸ்டர் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. நகையை கழட்டி போடுகிற, தாலியை கழட்டி போடுகிற இந்த பழக்கங்களை சபைகள் அங்கீகரிப்பதனால கிறிஸ்தவ சுவிசேஷ நிறைய ஏற்றுக்கொள்கிற தயங்குறாங்க. ஏன்னா அங்கே போனால் நகையெல்லாம் கழட்டி போட வேண்டி வரும் போல இருக்குது. ஒரு சிலர் வந்து சில பிரச்சனை மத்தியில் சில சபைகளுக்கு போய்ட்டு அப்புறம் பார்த்தா எனக்கு கோல்டு வேண்டாம், அது வேண்டாம், எல்லாம் கழட்டி போனால் அப்படி உறவுகளெல்லாம் பார்த்து பார்த்தே பார்த்தே அப்போவே சொன்னேன் போகாதேன்னு, நீ எல்லாம் வந்து நிறைவாக போயிட்டு எல்லாம் காலியாக வந்துட்டியே, எம்டி பண்ணிட்டாங்களே ஒன்று. காரணம் என்ன? இவங்க இமோஷனலாக பண்ணுற விஷயம். இது கிறிஸ்தவம் அல்ல. கிறிஸ்தவத்தில் இதெல்லாம் கேட்கவே இல்லை. மோதிரத்தை கழட்டி போடு, கம்மலை கழட்டி போடு, எதை கழட்டி வேணாலும் போடுங்க, அது உங்களுடைய சந்தோஷம். உங்கள் குடும்பத்தோடு பேசி கொண்டு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட போடுங்க. சிலர் நான் கணவனிடத்தில் கூட கேட்க மாட்டேன், கர்த்தர் வந்து என்ன ஏவன் அப்படியெல்லாம் ஏவ மாட்டார். கடவுள் நமக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு. கணவன் மனைவி கடையில் சில ஒத்த கருத்துக்கள் இருக்க வேணும். அந்த மாதிரி இல்லாதபடி கணவனுக்கு தெரியாமலே கர்த்தர் என்ன ஏவினார் சொன்னால் அது கர்த்தர் ஏவுகிறது கிடையாது. ஒன்று உணர்வுடைய உணர்ச்சி ஏவி இருக்கும், இல்லைன்னா பிசாசு ஏவி இருப்பான். எனவே இதுபோன்ற ஆரோக்கியமற்ற முறைகளை கைவிட்டுவிட்டு தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவான காரியங்களை கவனம் செல்லுங்க. கர்த்தருக்கு உண்மை உத்தம வாழ்வு தான் நீங்கள் ஆண்டவருக்கு செய்கிற, கர்த்தர் செய்த உபகாரத்துக்கு செய்கிற பதில். மற்றவையெல்லாம் நீங்கள் சந்தோஷத்தோடு உங்கள் மன விருப்பத்தின்படி நீங்கள் செய்யுங்க. அதை பெரிய விளம்பரங்களாக்கி அநேகருக்கு ஒரு விதமான உறுத்தலையும் ஒரு விதமான குறை உணர்வை ஏற்படுத்தி அவர்களும் தவறான முடிவுகள் எடுப்பதற்கு நீங்கள் வழிவகுக்கக்கூடாது.